அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. அடுத்தடுத்த அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். இந்தியா பாகிஸ்தானுடைய பதற்றமான ஒரு சூழ்நிலை. சரி, அதை விட இன்னொரு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, அங்கேயும் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு சம்மந்தம் இருக்குமா அப்படின்றதே ஒரு ஆங்கிளில் பார்த்தலாம். ஏன்னா சிரியாவுக்குள்ளார இஸ்ரேல் பயங்கரமான ஒரு தாக்குதல். இது வரைக்கும் சிரியாவுக்குள்ளார என்ன அடி அடித்தாலும் அங்கே துருக்கி வந்து ஏன்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் வெளியே இருந்து ஹோய் தனது கடும் கண்டனம் அப்படின்னுவாங்க. ஆனால் முதல் முறையாக சிரியாவுக்குள்ளார துருக்கியினுடைய போர் விமானங்கள் வந்து எச்சரித்ததாக சொல்கிறாங்க, பதில் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க, ட்ரோன் வந்து விரட்டி அடித்ததாகவும் சொல்கிறாங்க அங்கே இஸ்ரேலினுடைய விமானங்களை, போர் விமானங்களை. இது பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. பதற்றத்தின் அடுத்த உச்சத்தில் இருக்கிறது. அங்கே நடக்கிறதுக்கு இங்கே என்னப்பா சம்பந்தம் அப்படின்னா, துருக்கி தான் பெரிய அளவுக்கு ஆயுதம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா பாகிஸ்தானுக்கு. இப்போ அங்கே அதை விட மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இங்கே எப்படி சூழ்நிலை இருக்கும்? அது இல்லாமல் பாகிஸ்தானில் பெரிய அளவுக்கான பொருளாதார சிக்கல்களை சந்தித்திருக்கிறாங்க. இந்தியா மற்றும் ஒரு கிளைம் பண்ணியிருக்காங்க. ஒரு பகீர் தகவலோடு உள்ளே போகிறேன். இந்த தகவல் சொல்லும்போது படிக்கும்போது எனக்குமே கொஞ்சம் சிரிப்பு வந்தது தான். சிரிப்பை நான் அடைக்க பிடிச்சிட்டு சரி உங்களுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் ரொம்ப நம்ம சேனலில் பாதி பேத்துக்கு மேலே ரொம்ப சீரியஸாகவே இருக்கிறவங்க, ஏப்பா விஷயத்த சொல்லுப்பா, சும்மா வேலை வேலை நாங்கள் பேசிகிட்டு இருக்கேன், ரொம்ப டென்ஷன் ஆகிற நபர்கள் இருக்காங்க. ஐயா என்ன சொல்கிறது சார், இருந்தாலும் சொல்கிறேன் ஐயா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இம்ரான்கான் அவர்களை, முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அவர்களை சிறையில் கதற கதற கற்பழிச்சிட்டாங்களாம் யாரும். அவருடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டில் இன்றைக்கி ரொம்ப கிளியராக இருக்குன்னு மெடிக்கல் ரிப்போர்ட்டு உலகம் ஃபுல்லாக பரவிட்டுருக்கு. அமெரிக்காவில் சொல்கிறாங்க, எங்கே அமெரிக்காவிலே சொல்லிட்டாங்க, ஆமாம் அவரை கதற கதற கற்பழிச்சிருக்கிறாங்க சிறையிலன்னு இருக்காங்க. என்ன பாஸ் இப்படியெல்லாம் நீங்கள் போடலாமா சொல்லுங்கள்? அதனுடைய தன்மையை நம்ம ஆராய்ஞ்சிடலாம். நீங்கள் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. ரொம்ப சீரியஸான விஷயமும் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் உஷாராக வாங்க. ஸோ வீடியோக்கள் பார்த்து இதில் என்னப்பா உஷாருன்னு நினைக்கிறீங்களா? ஸோ வீடியோக்கள் பார்க்கும்போது நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். நம்ம சிரியாவிலேருந்து ஆரம்பிச்சிடலாமா? என்ன முதல்ல சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன பிரச்சனை? அண்ணன் தம்பிங்களா பங்காளிங்களா இருந்தாங்களே, எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல். இப்போ கூட ஜுலானி அரசாங்கம் ஒரு கடிதம் ஒன்று எழுதினாங்க. யாருக்கு? அமெரிக்காவுக்கு கடிதம் எழுதினாங்க. அமெரிக்கா, நான் வந்து ரொம்ப குட் பாய்ஸாக மாறிட்டோம், இந்த குட் பாய்ஸுக்கான சான்று ஐரோப்பா தன்னை தடைகளை நீக்க விரும்புகிறாங்க. இந்த பக்கம் பிரான்ஸ் பாருங்கள், எங்களுடைய லட்டாக்கியான்ற பகுதியில் ஹார்பரே அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இன்னும் அடுத்தடுத்த நாடுகள் விரைந்திருக்கிறாங்க. எங்கள் ஜோலானியுடைய தலைவர் உலகம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறார். அவர் போகிற இடம்லாம் வரவேற்பு இருக்கிறது. எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனைனா நீங்கள் எங்களுக்கு பொருளாதார தடையை நீக்கணும். நீங்கள் மட்டும் நீக்கிட்டீங்கன்னா போதும், நாங்கள் வெரி வெரி குட் பாய்ஸ் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நான் உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சிட்ருக்கோம் நாங்கள். அதே மாதிரி தான் அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா, அங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய மொத்தம் ஒரு 9 நிலைகள் இருக்குது, அவங்களுக்கு இராணுவ நிலைகள் இருக்குது. அதில் 2 நிலைகளை வெக்கேட் பண்ணிட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க. அப்போ நம்ம சிரியாவில் அமைதி ஏற்படுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்பே நடந்தது. இதில் ரொம்ப முக்கியங்க, அதில் ஜுலானி அரசாங்கம், அதாவது இப்போ இருக்கக்கூடிய சிரியானுடைய ஜுலானி அரசாங்கம் என்ன எழுதுனாங்கன்னா, நாங்கள் இதுக்கப்புறம் இஸ்ரேல்கிட்ட வெரி வெரி குட் பாய்ஸாக இருக்கோம், எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் எதுக்கு பிரச்சனை, இஸ்ரேல் என்ன தேவையோ அவங்க நிவர்த்தி செஞ்சுக்கிட்டோம், அவங்க வந்து உட்காந்து கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டோம், ஒரு சிறு துரும்பளவுக்கு கூட, ரொம்ப முக்கியம் நோட் this point, சிறு துரும்பளவு கூட இஸ்ரேலுக்கு நாங்கள் துரோகங்களை இழைக்க மாட்டோம், அதே மாதிரி தீமையை நினைக்க மாட்டோம், வாங்க அமெரிக்கா வாங்க பேச்சுவார்த்தையை நடத்துங்கோ அப்படின்னாங்க. அடேங்க அப்பா பரவாயில்லையே இந்த அளவுக்கு, ஏன்னா ரொம்ப நாளாக ரொம்ப பாசிட்டிவாக தானே போயிருந்தது சிரியாவுக்குள்ளார. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ட்ரூஸ் இன மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 2 மக்கள் இருக்காங்க. ட்ரூஸ் இன மக்கள் இன்னும் வந்து அலவைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு பச்சை கலர் மாதிரி இருக்குல்ல, இது ட்ரூஸ் இன மக்கள். இந்த இடையில பார்த்தோம் அப்படின்னா அட்டானமஸ் டெரிட்டரிக்கு நேற்று நான் ஆர்கே சேனலில் கூட போட்டிருந்தேன். இது இடையில பார்த்தோம் அப்படின்னா அலவைட்டி மக்கள்னுவாங்க. இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பகுதியை மட்டும் எங்களுக்கு ஒரு தனி டெரிட்டரியாக கொடுத்துருங்கன்றாங்க. இந்த இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த கோல்னைட்ஸ் பகுதியை தாண்டி இன்னொரு பகுதியை ஆக்கிரமித்து வச்சுருக்காங்க இந்த பகுதி ஃபுல்லாகவே. ஏன்னா இது எங்களுக்கு சேஃபாக இருக்கும் அப்படின்றதுனால. சரி, இதுலேயும் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, இதுக்கு முன்பு ஒரு 2 மாதத்துக்கு முன்பு இந்த அலவைட்டி மக்கள் வந்து திடீர்னு கன் எடுத்து கொஞ்சம் ஷூட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னா, இஸ்ரேல் எதுவும் தலையிடல. ஜுலானி அரசாங்கம், சிரியாவில் இருக்கக்கூடிய ஜுலானி அரசாங்கம் நேராக உள்ளே பூந்து அலவைட்டி மக்களை ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே ஒன்று குவித்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்புகளை சம்பாதிச்சாங்க. அடடே ஏ குட் பாய்ஸ், என்ன பிரச்சனை, நீங்கள் தான் நல்லவங்களா இருந்தீங்களே, அப்புறம் திடீர்னு அப்படி மாறிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் பல கேள்விகளும் பல விமர்சனங்களும் இருந்தது. அப்போ ஜுலானி அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, அடே அறிவாளிகளே கொஞ்சமாவது படிங்க, போகிற இடத்துல நீங்கள் ஒரு தாக்கல் நடத்தும் போது அதை கூட செல்ஃபியாக போட்டு எடுத்து நாங்கள் எப்படியெல்லாம் கொண்டிருக்கணும் ஏன்னா வெளியிடுவாங்க. உலக மீடியா பார்த்தா நம்ம நாடு என்ன நினைப்பாங்க, நம்ம குட் பாய்ஸாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், ஏன் இப்படி அட்டோலியம் பண்ணுறீங்க, இனிமேட்டு யாரும் செல்ஃபோனு கேமரா எதுவும் எடுத்துகிட்டு போகாதீங்க, முதல்ல தாக்கல் நிறுத்துங்க, அப்படி தாக்கல் நடத்துகிற மாதிரி இருந்தால் செல்ஃபோன் எதுவும் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன்னா எல்லா வீடியோ அவங்க வெளியிட்டது, யார், ஜுலானினுடைய இராணுவம் வெளியிட்ட பதிவுகள் தான் அதிகமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி பெரிய பிரச்சனை இருந்தது. அதுக்கப்புறம் அந்த அலவைட்டி மக்களை கொஞ்சம் தடுத்து வச்சுட்டாங்க. ஒரு 3 நாள் முன்னாடி இந்த ட்ரூஸ் மக்கள் என்ன பண்ணுறாங்க, வந்து இஸ்ரேல்கிட்ட ஒரு கடிதம் ஒன்று கேட்குறாங்க, நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும், எங்கள் இன மக்கள் ஜுலானி அரசாங்கத்துக்கிட்ட பாகுபாடு பெரிய அளவுக்கு பார்க்குறாங்க, ரொம்ப வந்து போட்டு தள்ளிட்டு இருக்காங்க, அங்கே கொண்டுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்களை சொன்ன உடனே சரி ஓகே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இந்த ட்ரூஸ் இன மக்கள்லாம் திடீர்னு ஆயுதங்களோட அங்கே டமாஸ்கஸ் வரைக்குமே ஒரு சில கன் ஷூட்டும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதில் இந்த ஜுலானி அரசாங்கம், சிரியாவுடைய ஜுலானி அரசாங்கத்தோட இராணுவ வீரர்கள் வந்து நிறைய பேர் கொஞ்சம் இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர்னா நீங்கள் ரொம்ப நினச்சிக்காதீங்க, ஒரு 10லேருந்து 15 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. உடனே வந்துச்சு பாரு ஜுலானி அரசாங்கத்துக்கு சண்முகம் வண்டியை போட்டுன்னுவாங்க. நார்மலாகவே அவங்க நம்ம ஒரு இந்த சுமோலாம் வில்லன்களை சும்மா சைடில் எட்டி பார்த்துட்டு அந்த கட்டையை உருட்டு கட்டி இப்படி சுற்றின்னு வருவாங்களே, ஏ எவன்டா எங்கள் ஏரியாவில் தொட்டதுன்ற மாதிரி. அந்த மாதிரி இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, உருட்டு கட்டையை எடுத்துட்டு, உருட்டு கட்டைக்கு பதில் அவங்ககிட்ட கன்று இருக்கும், எடுத்துட்டு இவங்க ஏரியாவை நோக்கி வர. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த ட்ரூஸ் இன மக்களும் அந்த அலவைட்டி மக்களும் வந்து இப்போ கதறி ஓடி வராங்க இஸ்ரேல் கிட்ட. இஸ்ரேல் நீங்க எங்களை காப்பாத்துறேன்னு சொன்னீங்களே, ஏன் எங்களை காப்பாத்தல அப்படின்னாங்க. அதனால இஸ்ரேல் நேற்று என்ன பண்ணாங்கன்னா ஒரு சின்ன எச்சரிக்கை ஒன்று கொடுத்தாங்க. இந்த ஜுலானி அரசாங்கம், அதாவது டமாஸ்கஸ்ல அவரோட பேலஸ் இருக்கு, அவரோட பேலஸ்னுடைய வாசல் வெளியில ஒரு தாக்குதலை நிகழ்த்தினாங்க. தாக்குதல்னா ஒரு பாலஸ்டிக் ஏவுகணை தாக்கல் நடத்திட்டு அப்ப இஸ்ரேல் சொல்றாங்க, ஜுலானி அரசாங்கம் நாங்க வந்து குறி தப்பெல்லாம் இல்லை, நாங்க குறி வைக்கல உங்களை, இது ஒரு எச்சரிக்கையா பார்த்துக்கோங்க, அதனால உங்க ஆளுங்களை நிறுத்துங்கன்னு சொன்னது. ஜுலானி அரசாங்கம் வந்து அப்பெல்லாம் கிடையாதுன்ட்டு ஒரு பதில் மறுபறிக்கை வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது இஸ்ரேல் நீங்க எப்ப எங்களுடைய பேலஸ் மீது நீங்க தாக்கல் நடத்துறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்க எஸ்கலேட் பண்ண விரும்புறீங்க, நாங்க வந்து இன்டர்நேஷ்னல் லாவையும் இதையும் நாங்கள் மதிக்கணும்னு விரும்புகிறோம். ஸோ இஸ்ரேல் வந்து எங்கள் நாட்டுக்குள்ள தலையிடுறதை வந்து ஒருபொழுதும் தலையிடக்கூடாது, இல்லை என்றால் நாங்கள் யாருக்கும் பதிலடி கொடுக்க தயங்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே இஸ்ரேலுக்கு கோபம் வந்துருச்சு. ஓஹோ, நான் பார்த்து ஏற்பாடு பண்ணி என்னால் நீ ஆட்சிக்கு வந்துட்டு, ஏன்னா இது பின்புலமாக நம்ம நிறைய ஹிஸ்ட்ரிலாம் பார்க்க வேண்டியது இருக்குது, அந்த ஹிஸ்ட்ரி போனோம் அப்படின்னா நீங்கள் கம்மந்தடிச்சு தூக்கி கொரட்டை சத்தம் எனக்கு வந்துடும். அவ்வளோ நம்ம ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம். பின்புலமாக பார்த்தோம் அப்படின்னா ஜுலானி அரசாங்கம் வந்ததுக்கு இரண்டு நாடுகள் மிக முக்கிய காரணம். ஒன்று அமெரிக்காவுடைய CIA, இன்னொன்று வந்து எங்கள் மொசாத். அதில் நீ யார் என்ன சொன்னாலும் சரி, அது என்ன மறுத்தாலும் சரி, அதுதான் அது நிகழ்வும் கொடுமை. அதுக்கப்புறம் நீங்கள் ஆள் பதவியும் அதிகாரமும் வந்த உடனே என்னை எதுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது உலக நீதியும் கூட. யார் ஒருத்தர் வந்து அமாவாசை மாதிரி கை கட்டிக்கிட்டு இந்த தேங்காயை சுரண்டி சாப்பிட்டு இருப்பாங்க, பதவின்னு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து மாறுவாங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த தீவிரவாதமும் அதுதான். ஆரம்பத்தில் அமெரிக்கா வளர்த்தி விடும், அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் அமெரிக்கா எதிர்ப்பாங்க அவங்க. அதுதான் அங்கேயும் நடந்தது. அதனால சிரிய அரசாங்கத்துக்கு எதிராக என்ன பண்ணிட்டாங்க, இவ்வளோ சொல்லியும் கேட்கலன்ட்டு நேற்று இரவு பெரிய ஒரு தாக்குதல், ஒரு 20லேருந்து 25 ஏர் ஸ்ட்ரைக் டமாஸ்கஸை சுற்றியும். அவங்க மெயினாக அந்த வண்டியை தூக்கிட்டு கன்னு ஷூட் பண்ணி ஏன்னு கத்திட்டு வந்தாங்க பிள்ளை. அந்த ஏரியா ஃபுல்லாக வர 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 ஃபுல்லாக தாக்கல் நடத்திட்டாங்க. ஃபுல்லாக ஏகப்பட்ட இழப்புகளை சந்திச்சிட்டாங்க. இப்போ இன்னொரு விஷயம் நம்ம நோட் பண்ணோம், சிரியாவுக்குள்ளார இரண்டு நிலைகளை துருக்கி கொடுக்குறாங்க. ஏற்கனவே அக்ரிமெண்ட்டு. என்ன நிலைகள்? விமான ஓடுதளங்களும் இராணுவ நிலைகளும் ஒதுக்குறாங்க. அப்போ இதை தான் இங்கே நெதன்யாகு அரசாங்கம் அமெரிக்கா கிட்ட போயிட்டு சொல்லியிருந்தாங்க, அமெரிக்கா ப்ளீஸ் நீங்கள் துருக்கியினுடைய பிரசன்ஸை சிரியாவுக்குள்ள இல்லாத மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருப்பா கவலைப்படாத, one of the super guy, யாராலையும் முடியாத ஒரு காரியத்தை அவ்வளோ பெரிய சிரியாவையே தனது கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாரு. யாரு? நெதன்யாகு அவர்கள். அவர் சாதாரண ஆளே கிடையாது, அவர் பயங்கரமான ஆள் அப்படின்னு அவரை பற்றி புகழ்ந்து தள்ள. அன்னைக்கு ஒரு வாரம் அவர் நெதன்யாகு அவர்கள் நெதன்யாகு பாருங்க, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தூங்கலை. அந்த அளவுக்கு அவர் புகழ்ந்து சொன்ன உடனே சரி ஏதோ பிரச்சனை ஓஞ்சிரும் போல அப்படின்னு நினைச்சோம். இப்போ சிரியாவுக்குள்ளார தாக்கல் நடத்தின உடனே அதில் 2-3 இடங்கள் துருக்கியினுடைய இராணுவ நிலைகள் அமைக்கிற இடத்துலையும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய பேரெக்டர் ட்ரோன், அதான் ரொம்ப ஃபேமஸ் அவங்களுது. இப்போ எப்படி அமெரிக்கா அவங்களுடைய ட்ரோன் MQ-9 reaper drone இருக்குல்ல, அது மாதிரி துருக்கியினுடைய பேரெக்டர் ட்ரோன் வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து நிறைய இது வரைக்கும் ஒரு 24 நாடுகளுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை, ஒன் ஆஃப் the ஃபேமஸான ட்ரோன். இந்த ட்ரோன் மூலியமாக என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு எச்சரிக்கை கொடுத்தாங்கன்றாங்க. ஒரு சில சமயத்தை என்ன சொன்னாங்கன்னா, இல்லை போர் விமானங்களே தாக்குதல் முடியாத அளவுக்கு GPS jam பண்ணிட்டாங்கன்றாங்க. இன்னும் ஒரு சில பத்திரிகைகள்லாம் அவங்க பத்திரிகைகள் அங்கே எர்டோகன் அவர்களை போற்றி புகழ்கின்ற பத்திரிகைகள்லாம் அதெல்லாம் கிடையாதுப்பா, எங்கள் போர் விமானங்கள் நுழைஞ்சு அவங்கள வந்து பதில ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு இடத்துல ரொம்ப முக்கியமான தாக்குதல் எங்கே தெரியுங்களா? இந்த இடிலிப் அப்படின்ற பகுதி. இடிலிப் யார் தெரியுமா அதிகமாக இருக்காங்க? துருக்கி ஆதரவு பெற்ற பிரிவினைவாதிகள் அந்த இடத்துல இருக்காங்க. துருக்கி ஆதரவு பெற்ற அந்த குரூப்ஸ் வந்து இருக்கிற இடத்துலையும் அதிகமான தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இது துருக்கி தரப்புல மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ என்ன பிரச்சனை வரும் இதுக்கப்புறம் அப்படின்னா, துருக்கியை நேரடியாக சீண்டிட்டாங்க, இனி வந்து துருக்கி வந்து சம்பவம் செய்ய போகுது, பயங்கரமாக ஆச்சா போச்சான்னு போகிறாங்கன்ற. சரி, இதுக்கும் நம்மளுக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படின்னா, மற்ற எந்த நாடுகள் உதவி செய்யலனாலுமே பாகிஸ்தானுக்கு வந்து நேரடியாக உதவி செய்யறது, இந்தியாவை எதிர்க்கிறது மற்ற எந்த நாடுகளுமே கிடையாதுங்க. சீனா மறைமுகமாக பண்ணோம் அப்படி இப்படின்னு ஓடி போயிடுவாங்க. அதே மாதிரி ஈரான் பண்ண மாட்டாங்க, வாய்ப்புகள் இல்லை. ஆப்கானிஸ்தானும் இல்லை. அசர்பைசான் தான் இப்போ அடுத்தது சொல்லியிருக்காங்க, நான் உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறேன்னு. அதுவுமே அசர்பைசான் நேரடியாக பண்ண மாட்டாங்க, அதை இஸ்ரேல் மூலியமா அடக்கி வச்சிடுவாங்க. ஏன்னா அந்த டாக்டிக்ஸ் இருக்கு. ஆனால் துருக்கியை மட்டும் யாராலையும் அடக்க முடியாது. ஏன்னா அவர் அந்தர்பல்ட்டி ஆறுமுகம் அவர். அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, நேரடியாக ஆயுதங்கள் 2 டைம் வந்து இறக்குனாரு. அதுவுமே இல்லைன்னுலாம் சொன்னார். திடீர்னு அவங்களுடைய டூரிஸ்ட் மினிஸ்டர்னு ஒரு சில நபர்கள்லாம் வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, தேவைப்பட்டால் நாங்கள் எந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு உதவி செய்வோம்னுவாங்க. துருக்கியினுடைய இன்டெலிஜென்னுடைய செக்ஷனுடைய தலைவரும் ஏர்ஃபோர்ஸுடைய விங் கமாண்டரும் இன்னும் ஒரு முக்கியமான தலைவர்கள் இங்கே பாகிஸ்தானுக்குள்ள வந்து பெரிய அளவுக்கான ஆலோசனைகள்லாம் நடத்திட்டு போனாங்க இந்த 8 நாளைக்குள்ளார. நீங்கள் என்ன பதிலடி பண்ணணும், நாங்கள் என்ன உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண போகிறோம், என்னெல்லாம் உங்களுக்கு சேட்டலைட் இமேஜஸை ஷேர் பண்ண போகிறோம், நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட ட்ரோன்லாம் வழங்க போகிறோன்ற மாதிரிலாம் பெருசாக டிஸ்கஸ் பண்ணது. இப்போ என்ன அப்படின்னா, இஸ்ரேல் அங்கே யுத்தத்தையோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையோ கிளப்புச்சு அப்படின்னா அவங்களுக்கு அங்கேயே பெரிய பிரச்சனை ஆகிடும். உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் கூட வரலாம், ஏப்பா அதுக்கு இதுக்கும் என்ன பண்ணால் இன்றைக்கி வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவுக்கான சீரழிவுகளை சந்தித்திருக்கிறது துருக்கி. நீங்கள் செக் பண்ணிக்கலாம், நீங்கள் எங்கனாலும் போய் பார்த்துக்கலாம். நீங்கள் தொடர்ந்து தனது நாணய மதிப்புகளை இழந்து வந்து கொண்டிருக்கிறது துருக்கி. அதனால துருக்கி மறைமுகமாக ஏற்கனவே சொன்னாங்க, எங்கள் பொருளாதார சிக்கலையும் தாண்டி நாங்கள் எங்கள் பிரச்சனையை பார்த்துக்கிறோம், நாங்கள் ஏங்க அந்த பிரச்சனையை பார்த்துக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இங்கே ஓடி வர்றது அவங்களுக்கு பெரிய சிக்கல். ஏன்னா அங்கே சமாளிக்கணும். இப்போ இது வரைக்கும் சிரியா வந்து எல்லை பகுதியில் வச்சாங்க, ஜுலானி அரசாங்கத்தின் மீது கை வைத்ததில்லை. துருக்கி இராணுவ நிலைகள் மீது, சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவ நிலைகள் மீது ஏற்கனவே ஒரு தடவை தாக்கல் நடத்தினாங்க. அதுக்கு தன்னை கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தாங்க. ஆனால் பதில் நடவடிக்கை எடுக்கல. ஆனால் இந்த தடவை பெரிய அளவுக்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தலைவர் வந்து போற்றி புகழ்றாங்க. இந்த சுற்றி இருக்கிற 4 பேர் தாங்க ரொம்ப முக்கியம். இந்த சிவகார்த்திகேயன் படத்தை சொல்லுவாங்கல்ல, சத்யராஜ் வந்து சுற்றி இருக்கிற அந்த 4 பேர் வந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தி கடைசியில் ஏப்பா அவரே ஏப்பா ஒரு டம்மி பீஸ் பண்ணுவாங்கல்ல, அந்தளவுக்கு அவன் டம்மி பீஸ்லாம் இல்லைங்க. துருக்கி பயணமான நாடு தான். சுற்றி இருக்கிறவங்க அப்படி உசுப்பேத்திட்டு இருக்காங்க, தலைவா நம்மளை சிரியா இஸ்ரேல் வந்து சீண்டிட்டாங்க, இனி நம்ம கை வைக்க வேண்டியதான பத்திரிகைகள் அந்த அளவுக்கு வந்து எழுதியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஃபைனலாக கிளைமேக்ஸோடு முடிக்கிறேன் இந்த பதிவோட கிளைமேக்ஸ். அடுத்து நம்ம எங்கே போகிறோம், நம்ம என்ன தெரியுங்களா, இவ்வளோ நினைக்கிறீங்களே பார்க்க, இது துருக்கியும் இஸ்ரேலும் ரொம்ப எதிரிகளா அப்படின்னா மற்ற எல்லா நாடத்தை விட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள வந்து பிரிக்கவே முடியாது அவ்வளோ சீக்கிரம். இன்ன வரைக்கும் இஸ்ரேலுக்கான ஒட்டுமொத்த கேஸ் அண்ட் ஆயில் வந்து அசர்பைசான்லேருந்து மீதி எல்லாமே துருக்கி வழியாக தான் நம்மளுக்கு இவங்களுக்கு வந்துட்டுருக்கு. துருக்கியுமே அதை சொல்லிட்டாங்க. நேற்று கூடங்க, இவ்வளோ ஏன் உங்களுக்கு 29ஆம் தேதி இந்த வீடியோ பதிவு மேபி இருந்ததுன்னா பாருங்கள். I think download பண்ணேன், டவுன்லோட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த சைடில் பாருங்கள், ஒரு 4-5 லேடிஸ்லாம் ஓடுறாங்கல்ல, அவங்களாம் என்னென்னா அங்கே இதுக்கப்புறம் ஒரு பெரிய குரூப்ஸே இருக்குது. இஸ்ரேலினுடைய ஒரு கப்பல், பெரிய கப்பல் வந்து லோடிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வந்து தடுக்கிறதுக்காக ஓடுறாங்க. ஏன்னா எங்கள் துருக்கி வந்து நாங்கள் இஸ்ரேலுக்கு எங்களுக்கு எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட பெரிய அளவுக்கு இன்னும் அங்கே போர்ட்டில் இருந்து கெமிக்கல் மீதி ஒரு சில இது வந்துட்டு தான் இருக்குது. நம்ம நிறைய தடவை அதை பேசியிருக்கோம் நம்ம. அதனால் இவங்க ரிலேஷன்ஷிப்பை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு எதிரி எதிரியாக நிற்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒன்று. இன்னொன்று என்ன கூட, இப்போ அடுத்த 6ஆம் தேதி அசர்பைசான் போகிறாரு நெதன்யாகு அவர்கள் வந்து. அதற்கு வந்து துருக்கி சொல்லிட்டாங்க, வாங்க எங்கள் வான்வெளியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, தேவைப்பட்டால் வாங்க காஃபி குடிச்சிட்டு போகலாம் அந்த மாதிரி கூட சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு விரிசல் இல்லை. ஆனால் யார் பார்த்தாங்க, எந்த சூழ்நிலை எங்கனாலும் நடக்கலாம். சிரியாவுக்குள்ளார இப்படி ஒரு சம்பவம், துருக்கி தலையிட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க யூகோ சீன மாதிரி தான் இவங்க இப்போ இஸ்ரேல் என்ன கேட்குறாங்கன்னா, ஜுலானி அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி அந்த ட்ரூசின மக்களையும் அலவைட்டி மக்களையும் நீங்கள் தாக்கல் நடத்தக்கூடாது, கொல்லக்கூடாதுன்றாங்க. அவங்க முடிச்சுட்டாங்க, சும்மாவை தூக்கிட்டாங்க, நான் முடிச்சே தீருவோம், நாங்களும் அவங்களா பார்த்துருவோன்றாங்க. பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு, அதை காப்பாற்றுவதற்காக ஓடி வராங்க. ஆனால் இப்போதான் இஸ்ரேலுக்குள்ளார ஜெருசலம் சுற்றியும் பெரிய அளவுக்கான ஒரு காட்டுத்தீ, பெரிய சேதாரங்கள் ஏற்பட்டது. இன்னும் அணைக்க முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பக்கம் போனா கூட தொடர்ந்து 2 நாட்களாக இங்கிருந்து எங்க ஹவுதிகள் வந்து பெரிய தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. இது எல்லாம் தாண்டி இங்க ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம இப்போ அப்படியே இந்தியா கிட்ட வந்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய ஒரு ரிசோர்ஸே என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு துருக்கின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் தன்னால் சாப்பிட முடியலனா கூட பாகிஸ்தான்காரங்க சாப்பிட்டோம்னு நினைக்கிற ஆளுங்க அவங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு அவங்க நல்ல உள்ளம் படைத்தவர்கள். சீனா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே கடன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு கொடுத்த கடன் வந்து இவங்க வட்டி திருப்பி செலுத்தலை, அதுவே மனக்கசப்பு. அதே மாதிரி தான் இலங்கையிலும் வட்டி திருப்பி செலுத்தாதனால கழுத்தை பிடிக்காத அளவுக்கு கேட்டாங்க சீனா. அது ரொம்ப மனக்கசப்பு வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்தியா உள்ள நுழைஞ்சாங்க. கொஞ்சம் நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னோன்னே இந்தியா உள்ளே வருதுன்னதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வட்டி விகிதத்தை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சீனா. இருந்தாலும் இந்தியா ஃபண்டிங் கொடுத்தாங்க, அதையும் சீனா கொஞ்சம் அடைச்சாங்க. அந்த அந்த ஹிஸ்ட்ரி வேறு. ஆனால் இப்போ பாகிஸ்தானுக்கு என்னென்னா, அன்னைக்கு போயிட்டு சீனா கிட்ட கேட்டது, எங்களுக்கு ஒரு 6 பில்லியன்லேருந்து 7 பில்லியன் வேணும்னுது. சீனா என்ன பண்ணிட்டாங்க, IMF international monitoring fund மூலிமா பாகிஸ்தானுக்கு ஒரு 1.6 பில்லியன் பக்கம் வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லிட்டாங்க. அது யுவானில் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, அவங்களும் கொடுக்குறேன்ட்டாங்க. இப்போ இந்தியா என்ன முறையிடுறாங்கன்னா, IMF கிட்டையும் இங்கே பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறாங்க, வெளிப்படையாக தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாமா, இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்ட்டு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா ஓடி வந்து தடுக்குமா அப்படின்னா நிச்சயம் தடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது மாதிரி சூழ்நிலையை தான் இங்கே வந்து நம்ம போயிட்டு இருக்கு. சரி, பாகிஸ்தானுக்கு பொருளாதார சிக்கல்களில் வேற என்னெல்லாம், இதை நான் இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, நான் உங்களுக்கு கிளைமேக்ஸில் இம்ரான்கான் அவர்களை எப்படி கதற கதற கற்பழிச்சாங்கன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இது கொஞ்சம் நான் டீட்டெயிலாக ஒரு ஃப்ளோவில் போகுது, நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். நான் பாகிஸ்தானுக்கு மேற்கொண்டு என்னென்ன பொருளாதார நெருக்கடிகள் அப்படின்னா, இந்தியாவிலேருந்து போகக்கூடிய ஏற்றுமதிகள் பெரும்பாலும் நிறுத்திட்டோம். பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த வான்வழியும் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் தான். ஏன்னா அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க. ஆனால் இந்தியாவுடைய வான்வழி வந்து மூடப்பட்டிருக்குதானா இல்லை. ஆனால் பாகிஸ்தானுடைய வான்வெளிக்குள்ளே பாருங்கள், விமானமே வந்து ரொம்ப குறைவாக தான் பறக்குது. அதுவும் குறிப்பாக அந்த மேலே லாகூர் பக்கத்தெல்லாம் வந்து சுத்தமாக பறக்கல. ஸோ இதனால் அவங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு ஒரு 300லேருந்து 400 மில்லியன் ஃபார், அதாவது ஒரு 2-3 நாளைக்கு, ஒரு 3 நாள் 4 நாளுக்கு அவ்வளோ இழப்புகள் வரும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்தியா கூட நேற்று என்ன சொன்னாங்கன்னா, வருஷத்துக்கு 5 கோடி இழப்பாங்கன்றாங்க. வருஷத்துக்கு 5 கோடின்றது வேற, ஒரு 3 நாள் 4 நாள்ல அவ்வளோ இழப்புகள்ன்றது வேற. அந்த டிஃப்ரென்ஸை நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஏன்னா பாகிஸ்தான் தனது கடன் வரம்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அவங்க 300 பில்லியன் அளவுக்கு தான், 300 இல்லை 234 பில்லியன் தான் அவங்க வாங்கணும். ஆனால் அவங்க எல்லாத்தையும் மீறி 346 பில்லியன் வாங்கியிருக்காங்க. அதாவது தனது கடன் உச்சவரம்பை மீறி 346 பில்லியன் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து ஏன் கொடுக்காம நிறுத்தி வச்சுருந்தாங்கன்னா, பாகிஸ்தானுக்கு நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்க. நீங்கள் பெட்ரோலுக்கான சப்சிடி கொடுக்கக்கூடாது, நிறைய ஃப்ரீ பயாஸை கொடுக்கக்கூடாது, சேலரி அதிகமாக கொடுக்குறீங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணுங்க, அப்போ தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னது. அப்போ பெரிய பிரச்சனையாச்சு. ஏன்னா இம்ரான்கான் ஆட்சி வர்றதுக்கான காரணமும் அதுதான். IMF வந்து இவ்வளோ அளவுக்கான ரூல்லாம் போட்டாங்க, பெரிய அளவுக்கு ஜெயிச்சாரு, அதுக்கப்புறம் உட்கார விடல, அது வேறு விஷயம். ஆனால் இந்த அளவுக்கு அடுத்தடுத்த ரூல்ஸ் எல்லாம் போட்டோடனே சப்சிடி நிறுத்துறது, மீதியெல்லாம் நிறுத்துறது, முழுக்க முழுக்க IMF-ஓட கண்ட்ரோலுக்கு வந்துடணும் பாகிஸ்தான். அப்படி அவங்களால முடியுமானா முடியல. அதனால என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஃபைனலாக உங்களோட லீஸ்ட் அமௌண்ட் எவ்வளோங்க? 1.1 பில்லியன். 346 பில்லியன் எங்க, 1.1 பில்லியன் எங்க? 1 பில்லியன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் 8300 கோடிங்க. 1 பில்லியனா இந்திய மதிப்பில் அப்படின்னா நீங்கள் 346 என்று போட்டுக்கோங்க. இப்போ என்னன்னா, இப்போ ஏப்ரல் மாதத்துக்குள்ள அவங்க ரீபேமெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். இப்போ நாட்டுடைய பொருளாதார நெருக்கடிகள், பொருளாதார சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்ப அதில் பாதாளத்தில் இருக்கு. ஏன்னா இதுவே ஒரு வகையான யுத்தம் தான். அதாவது ஒரு நாட்டின் மீது யுத்தம் புரிவது என்பது தாக்குதல் நடத்தி இழப்புகளை ஏற்படுத்துவதை விட பொருளாதார தடைகளையும் பொருளாதார சிக்கல்களையும் அதன் வழிகளையும் தடுப்பதே மிக சிறந்ததுன்னுவாங்க. ஒரு நாட்டை அடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பொருளாதார ரீதியாக வீக் பண்ணணும், அதுக்கப்புறம் அடிச்சோம்னா அதுக்கான பலன்கள் கிடைக்கும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நம்ம போகிற தடை, இந்த வார் சூழல், அவங்க நோட்டம் அனௌன்ஸ் பண்ணி எது எது எல்லாமே வரக்கூடாதுன்றாங்க. தொடர்ந்து எல்லாமே பல இழப்புகளை சந்திச்சதுனால இப்போ என்னாச்சுன்னா பெரிய சிக்கல் இருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இது எல்லாமே சாதகமாக தான் அமையுது. இப்போ அவங்களோட ஒரே ஒரு சான்ஸ் என்னன்னா அது துருக்கி மட்டும்தான். அது என்ன எடுக்க போகுது அங்கே இனி சிரியானே வருது பாருங்க, இஸ்ரேல் என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம. சரி, ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் தான் நம்ம வரோம். கிளைமேக்ஸில் இம்ரான்கான் அவர்களோட ரிப்போர்ட்டுங்க, அதாவது ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த ரிப்போர்ட் இது. இந்த ரிப்போர்ட்டை வந்து வெதர் மெடிக்கல் ரிப்போர்ட் லீக்குன்னு நான் போட்டிருக்காங்க. இது உண்மையா உண்மை இல்லையா அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் HIV இருக்குது அவருக்கு, RPR இருக்குது, NAAT இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தம் அவர்கிட்ட என்னென்ன வியாதி இருக்கோ மொத்தம் ஒரு 15 வியாதியை வந்து போட்டு தள்ளியிருக்காங்க. நேற்று ஒரு பொய் செய்தியை வெளியிட்டிருந்த F-16 விமானத்தை தெஹ்ரீக்கே தாலிபான்கள் கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொன்னது பொய் செய்தி தான். நிறைய பேர் கூட சொல்லியிருந்தீங்க, ஏங்க அங்கே போட்டு உள்ளே வந்து பொய் செய்தின்னு சொல்கிறீங்களேன்னா இன்றைக்கி வேறு வழி தெரியலாத்தா, பார்க்க வைக்கணும்னா நானும் அந்த வழியில் இறங்கிட்டேன், இல்லைன்னா நானும் முட்டாளாவே இருப்பேன்றதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அதை நான் என்ன சொல்ல வரேன்றது புரிஞ்சுப்பீங்க நீங்கள், அறிவாளிகள் நீங்கள். சரி, இப்போ என்னன்னா இந்த பத்திரிகை மட்டும் இல்லை, இன்னும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்களை என்ன போட்டிருக்காங்கன்னா, அவரை வந்து சிறையில் கதற கதற கற்பழிச்சிட்டாங்க.
என்ன பண்ணிட்டாங்க, எய்ட்ஸ் இருக்கிற நோயாளியை கூப்பிட்டு போய் அவரை வந்து கற்பழிக்க வச்சுட்டாங்க. அதனால தான் அவருக்கு வந்து, அதனால தான் நான் மெதுவாக சொல்கிறேங்க, நீங்கள் பாட்டு வெளியில் சொல்லிடாதீங்க, அதனால தான் அவர் வந்து இப்போ எய்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு சந்தேகம் பாருங்கள், எப்பா நீங்கள் வந்து எழுதுறது எழுதுறீங்க, ஏதோ ஒரு வேறு இப்போ பெண் சிறையை வந்து அது எப்படி சொல்கிறதுக்கு பாரு, வாயே வந்து சொல்கிறதுக்கு தடுக்குது எனக்கு. ஒரு பெண் கைதியை வந்து நீங்கள் கற்பழிச்சிட்டாங்க அந்த மாதிரி நீங்கள் எழுதுனீங்கன்னா சரி, ஏதோ நம்புகிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஐயா அவர் போய் அவரும் வயசான காலத்தில் 70-80 வயசுல அவரை போய் நீங்கள் கதற கதற கற்பழிச்சிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க என்ன மாதிரி தான் சொல்கிறாங்க. பின்னாடி டிக்கிக்கு பின்னாலாம் ஒரு மாதிரிலாம் சிம்டம்ஸ்லாம் தெரியுதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. என்னப்பா சொல்ல வரீங்க, மெடிக்கல் ரிப்போர்ட்னா இந்த அளவுக்கெல்லாம் இருக்குமா, அதை விட பத்திரிகைகள் வந்து உள்ளே பூந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க போல் அப்படின்ற மாதிரிலாம் நான் நினச்சிக்கிட்டேன் நான். இருந்தாலுமே இந்த செய்தியை கிராக்கிட்ட கேட்கும்போது இப்போது நிலைமைக்கு நான் அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இது சமூக வலைதளங்களில் பரவி இருக்குது. இது சும்மா சுட சுட வந்த செய்தி, சூடு ஆறுனா தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போது நிலைமை மனசில் போட்டு வச்சுக்கோங்க. இப்படி சொல்லிட்டு இருக்காங்க பாவம் மனுஷன் பாவம் வயசான காலத்தில் இப்படி பண்ணுறாங்க. என்னதான் எதிரி நாடுகளாக இருந்தாலும் அதாவது ஓரளவுக்கு எழுதலாம், பட் இது ரொம்ப இருக்குது. நீங்கள் எங்களுக்கே டஃப் கொடுக்குறீங்க, எங்கள் ஆளுங்களுக்கே பயங்கர டஃப் கொடுக்குறேன். ஏன்னா நீ கல்யாணத்துக்கு கொண்டு போயிருந்தேன், கல்யாணத்துக்கு போகும்போது ஒருத்தர் கேட்டார், ஐயா கண் சிவந்த அமித்ஷாவோட கண்கள் கண் சிவந்து அங்கே தரைமட்டமான பாகிஸ்தான் நாங்களே தரைமட்டம் ஆயிடுச்சா, நான் அடுத்த நாடு பக்கத்தில் பிடிக்க போயிட்டாங்களா, என்ன அங்கேயே இருக்காங்களா, தரைமட்டமானதுக்கப்புறம் என்ன வேலை அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு இன்னொருத்தர் கூட என்கிட்ட நக்கலாக ஒன்று கேட்டார், ஏப்பா இப்போ சூழ்நிலையில் பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சரோ யாரோ ஒருத்தர் வெளியே போகும்போது தடுக்கி விழுந்தா கூட இங்கேருந்து இந்தியானுடைய மாஸ் காட்டிய இந்தியா தடுக்கி விழுந்த இராணுவ அமைச்சர்லாம் போட ஆரம்பிச்சிருவீங்கல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அது கூட சரி. இப்போ என்ன, இப்போ யூடியூப் போய் டாபிக் பார்க்கும்போது நானும் அப்போ தான் பார்த்தேன். நான் அடே எங்கள் அப்பா அப்படின்னு நினச்சேன் நான். அங்கே என்ன நடந்தாலும் மாஸ் காட்டிய இந்தியா, தூள் கிளப்பிய இந்தியா அப்படின்னு வந்த உடனே மக்களுக்கு கொஞ்சம் அது என்னப்பா சும்மா 10 நாளாக இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒன்றுமே இல்லை, சும்மா ட்விட்டரில் தான் நீங்கள் சண்டை போட்டுக்கிறீங்க, ட்விட்டர்லேயே சண்டை போட்டிருந்தா என்ன அர்த்தம், நேரில் பண்ணுங்கப்பா, வருமா வராதாப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் பார்த்துங்க, ஐயோ என்னங்க இந்த அளவுக்குலாம் டாபிக் போட்டு வச்சுருக்காங்க, மரண அடி, அவ்வளோதான், மாஸ் சம்பவம் ஜோஸ்ன்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஃபைனலாக கடும் கண்டனத்தோட முடிக்கிறேன் நான். Pakistan Kashmir ordered stockpile of food as Indian tension ஃப்ளோர்னு போட்டிருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் அவங்க ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தான் காஷ்மீர் அப்படின்னு ஒரு வார்த்தையோடு போட்டு சீனாவுடைய ஊடகங்களும் சிங்கப்பூருடைய ஒரு சில ஊடகங்களும் வந்து எழுதியிருப்பதாக சொல்கிறாங்க. நம்ம நேற்று சொன்ன தகவல், நேற்று இரவு சொன்ன தகவல் இது. இது இப்போ வந்து எழுதியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒரு சில மக்கள் வெளியேறதவங்க, ஒரு சில மக்கள் 2 மாதத்துக்கு உணவு வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்களா அந்த தகவல். இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பேசணும்னு நினச்சேன். நான் உங்களுக்கு எங்கே பேசுகிறேன், அடுத்த ஆர்கேவிலையோ இல்லை இரவு நான் உங்களை பேச விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.